வாழியவே.
Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. மறைந்த தேமுதிக கட்சி தலைவர் விஜயகாந்த் அவர்களுக்கு நினைவு அஞ்சலி செலுத்தும் விதமாக மௌன ஊர்வலம் நிகழ்ச்சி மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் தேமுதிக கட்சியின் ஆற்காடு மேற்கு ஒன்றியம் சார்பில் மறைந்த தேமுதிக கட்சி தலைவர் விஜயகாந்த் அவர்களுக்கு நினைவு அஞ்சலி செலுத்தும் விதமாக மௌன ஊர்வலம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நினைவு அஞ்சலி செலுத்தும் அமைதி ஊர்வலமானது மேல் விஷாரம் ஆரம்ப சுகாதார நிலையம் அருகே தொடங்கப்பட்டு மேல் விஷாரம் நகராட்சி அருகே சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை அருகே நிறைவு பெற்றது. இறுதியாக அங்கு வைக்கப்பட்டுள்ள மறைந்த தேமுதிக கட்சி தலைவர் விஜயகாந்த் திருவுருவ படத்திற்கு தீபாராதனை காட்டியும் மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி மேல் விஷாரம் நகர செயலாளர் புண்ணியக்கோட்டி, நகர தலைவர் மாபிக் பாஷா ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் மனோகரன் உட்பட மாவட்ட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் பங்கேற்றனர். ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட செய்தியாளர் ஆர் கே சுரேஷ்.